கடவுளுக்கு இணையானவர் யார் என்று குரல் எழுப்பி தீமையின் சக்திகளை எல்லாம் துரத்தி அடித்தவர் புனித மிக்கேல் அதிதூதர். கடவுளுக்கு நிகரானவர் யார் என்றால் உண்மை நிகரானவர் யார், அன்புக்கு நிகரானவர் யார், நீதிக்கு நிகரானவர் எது, பரிவிற்கும் நிகரானது எது, ஒற்றுமைக்கு நிகரானது எது என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கேள்விதான் கடவுளுக்கு இணையானவர் யார் என்ற அந்த கேள்வியிலே மறைந்திருக்கிறது. அந்த புனித அதிதூதருடைய அந்த குரலை நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏற்று நம்முடைய வாழ்விலும் அன்பு, உண்மை, நீதி, பரிவு, பகிர்வு, அனைத்திற்கு மேலாக ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த விழுமியங்களை முதன்மைப்படுத்தி இவற்றிற்கு எதிரான எல்லா ஆற்றல்களையும் துரத்தி அடித்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்வுகளிலும் குடும்ப வாழ்விலும் நம்முடைய பங்கு வாழ்விலும் நாம் சிறந்தோங்க புனித மிக்கேல் அதிதூதர் நம்மை வழிநடத்துவாராக. நம் அனைவருக்கும் தம்முடைய அருள் காவலை நிறைவாக வழங்குவாராக. இந்த நாளிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ நம்மை அழைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு தலைப்பை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். ஒன்று எதிர்நோக்கு, இன்னொன்று திருப்பயணிகள், மூன்றாவதாக யூபிலி. இந்த மூன்றையும் பற்றி விரிவாக மறையுரையாற்றினால் நேற்று மாலை ஆற்றிய மறையுரையை விட நீளமாக போய்விடும். எனவே சற்று குறைவாகவே ஒரு இருபது நிமிடங்களுக்குள்ள நான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். டைமை பார்த்துக்குங்க. விக்டர் பிராங்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு உளவியல் அறிஞர், நல்ல ஒரு மருத்துவரும் கூட. சென்ற நூற்றாண்டினுடைய நடுப்பகுதியிலே ஜெர்மனி நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருந்த இன்றைய ஆஸ்திரேலியா ஆஸ்திரியா ஆஸ்திரேலியா இல்லை ஆஸ்திரியா நாட்டிலே வாழ்ந்தவர்.
இவர் ஒரு யூதர். யூதர் என்ற ஒரே காரணத்தால் யூத இனப்பகைவனாகிய ஹிட்லர் என்பவரால் கைது செய்யப்பட்டு வதை முகாமில் மூன்று ஆண்டுகள் செலவிட்டவர். அவருடைய பெற்றோர், அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே அதை வதை முகாமிலே மடிந்து விட்டார்கள். ஏனென்றால் வதை முகாமிலே உள்ள நிலைமை உங்களுக்கு தெரியும். குறைந்த உணவு, மிகுந்த வேலை, காவலாளிகளுடைய தொடர் துன்புறுத்துதல், அச்சுறுத்துதல் என்று எண்ணற்ற இன்னல்கள், இடர்பாடுகள், இவற்றையெல்லாம் தாங்கி பலர் அந்த வதை முகாமிலே இறந்து விட்டார்கள். இந்த மூன்று ஆண்டுகளாக இந்த வதை முகாமிலே இருந்த இந்த விக்டர் பிராங்கல் உளவியல் தெரிந்த காரணத்தினால், மருத்துவம் தெரிந்த காரணத்தினால் அங்குள்ள மக்களுக்கு மருத்துவ உதவியும் உளவியல் உதவியும் தந்து கொண்டிருந்தார். ஏதோ ஒரு காரணத்திற்காக ரெண்டு நாள் அவர் இன்னொரு வதை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டார். திரும்பி வந்த பொழுது அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன அதிர்ச்சி என்றால், ஓரளவு நல்ல உடல் நலத்தோடு இருந்த ஒருவர் திடீரென்று இறந்துபட்டு விட்டார். எதற்காக அவர் இறந்தார் என்ற கேள்வியை கேட்டால் யாருக்கும் பதில் சொல்ல தெரியவில்லை. ஒருவர் சொன்னார், ரெண்டு நாட்களுக்கு முன்னால அவருக்கு ஒரு தந்தி வந்திருந்துச்சு. அந்த தந்தியை படித்ததிலிருந்தே அவர் உண்ண மறுத்து விட்டார், சரியாக உறங்கவில்லை, யாரிடமும் அதிகமாக பேசுவதில்லை, திடீரென்று இரண்டு நாட்களுக்குள் இறந்து விட்டார் என்ற செய்தி சொல்லப்பட்டது. அந்த தந்தியை வாங்கி விக்டர் பிராங்கல் படித்தார். தந்தியில் என்ன இருந்தது? அவருடைய மனைவியும் அவருடைய ஒரே மகளும் ஒரு விபத்தில் இறந்து விட்டார்கள் என்று. அப்பொழுதுதான் விக்டர் பிராங்கலுக்கு நினைவு வந்தது. தன்னுடைய மனைவியை பற்றியும் மகளை பற்றியும் இந்த இறந்து போனவர் இந்த விக்டர் பிராங்கலிடம் அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பார். நான் விடுதலை பெற்று வெளியே சென்று விட்டால் என் மனைவியோடு மகளோடு இன்னொரு நாட்டிற்கு போய்விடுவேன், அங்கே என்னுடைய மகளை படிக்க வைத்து உங்களைப் போல் ஒரு மருத்துவர் ஆக்குவேன் என்றெல்லாம் பல கனவுகளை பகிர்ந்து கொண்டிருந்தார். எல்லாம் திடீரென்று தகர்ந்து விட்டது. அந்த எதிர்நோக்கு தகர்ந்ததும் அவருடைய வாழ்வே தகர்ந்து விட்டது. விக்டர் பிராங்கல் சொல்லுகின்றார், எதிர்நோக்கு இல்லாத வாழ்வு நோயுற்ற வாழ்வு. இந்த உலகத்திலே வாழக்கூடிய உயிர்களிலே எதிர்நோக்கை கொண்டு வாழக்கூடியவர்கள் மனிதர்கள் மட்டும்தான்.
எதிர்நோக்கோடு வாழக்கூடியவர்கள் தான் உண்மையிலேயே மனிதர்கள். எதிர்நோக்கு இல்லை என்றால் அவர்கள் வாழ்வது உண்மையான மனித வாழ்வு அல்ல. விலங்குகளுக்கு எதிர்வாழ்வு இல்லை, மனிதர்களுக்கு எதிர்வாழ்வு இருக்கிறது, எதிர்நோக்கு இருக்கிறது. என்ன எதிர்நோ எதிர்நோக்கு என்றால் என்ன? இருக்கக்கூடிய நிலைமை எவ்வளவு நல்ல நிலையாக இருந்தாலும் இன்னும் அடுத்த உயர்வான நிலையை அடைய வேண்டும், இன்னும் சிறப்பான வளர்ச்சியை காண வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வகுத்து கொண்டு அந்த லட்சியத்திற்காக உழைப்பது, வாழ்வது, அதுதான் எதிர்நோக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் எதிர்நோக்கு தேவை. எல்லா மனிதருக்கும் எதிர்நோக்கு இருக்கிறது. நலமான எதிர்நோக்கு தானா என்பதுதான் கேள்வி. நல்ல எதிர்நோக்கு இருந்தால் நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்கும். தனி மனிதர்களுக்கு எதிர்நோக்கு தேவை, குடும்பங்களுக்கு எதிர்நோக்கு தேவை, நம்முடைய பங்கு சமூகத்திற்கு எதிர்நோக்கு தேவை. நாம் அடுத்தபடியாக என்ன வளர்ச்சி அடையவிருக்கின்றோம், என்ன மேம்பாட்டை காணவிருக்கின்றோம், என்ன முன்னேற்றத்திற்காக முயலப் போகின்றோம் என்றெல்லாம் தொடர்ந்து சிந்தித்து திட்டமிட்டு நாம் செயல்படும் பொழுதுதான் நம்முடைய அந்த எதிர்நோக்கு என்பது உயிர் துடிப்புள்ள உண்மையான எதிர்நோக்காக இருக்கிறது. இத்தகைய எதிர்நோக்கிற்கு நமக்கு மாதிரி காட்டியிருக்கு மாதிரி காட்டுவது விவிலியம், யூபிலி. பழைய ஏற்பாட்டிலே யூபிலி என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்பட்டது. எதற்காக? உங்களுக்கு தெரியும், இஸ்ராயேல் மக்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக அவதிப்பட்டவர்கள், அல்லல்பட்டவர்கள். அந்த அடிமைகளை கடவுளுடைய ஆற்றலால் விடுவித்துக் கொண்டு வருகிறார் மோசே. அவர்களுக்கு ஒரு எதிர்நோக்கை தருகின்றார். கடவுள் உங்களுக்கு ஒரு நாட்டை தரவிருக்கின்றார். பாலும் தேனும் வழிந்தோடக்கூடிய அந்த நாட்டிற்கு நீங்கள் செல்லவிருக்கின்றீர்கள். அங்கே அடிமைகளாக வாழ மாட்டீர்கள். அங்கே நீங்கள் பசியாலும் பட்டினியாலும் வாழ மாட்டீர்கள். நீங்கள் மகிழ்வாக இருப்பீர்கள், நிறைவாக வாழ்வீர்கள் என்று ஒரு எதிர்நோக்கை, ஒரு கனவை, ஒரு லட்சியத்தை காட்டுகின்றார். அந்த லட்சியம், அந்த எதிர்நோக்கு தான் நாற்பது ஆண்டுகளாக இந்த பால்வழியில் அத்தனை இடர்பாடுகளையும் கடந்து செல்ல அவர்களுக்கு ஆற்றல் அளித்தது. இறுதியாக அங்கே போய் சேருகின்றார்கள். அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டிலே சென்று சேர்ந்தவுடனே மோசே என்ன செய்கின்றார்? அவருக்கு பின் வந்த யோசுவாவுக்கு தந்த நெறிகாட்டுதலின்படியாக அந்த பாலஸ்தீன் நாட்டிலே வந்து குடியேறிய மக்களுக்கெல்லாம் புதிய ஒரு வாழ்வு தரப்படுகிறது. என்ன புதிய வாழ்வு? தங்களுக்கென்று நிலமில்லாமல் எகிப்தியர்களுக்கு அடிமைப்பட்டிருந்த அந்த மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிலம் தரப்படுகிறது. நிலமில்லாதவர்கள் யாரும் இல்லை. தன்னுடைய நிலத்திலே தான் உழைத்து யாரையும் மிகையாக சார்ந்திருக்காமல், யாருக்கும் கொத்தடி அடிமையாக இருக்காமல் சுதந்திரமாக வாழ வேண்டும். கடவுளுடைய மக்கள் அடிமைகளாக இருக்க முடியாது.
கடவுளுக்கு அடிமைகள் தேவையில்லை. யாராவது கடவுளத்தில் போய் நான் உம்முடைய அடிமைன்னு தான் என்ன சொல்வார் அவரு? எனக்கு அடிமைகள் தேவையில்லை, என்னுடைய பிள்ளைகள் அடிமைகளாக இருக்க முடியாது, என்னுடைய பிள்ளைகள் சுதந்திர மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த சிந்தனையின்படி அந்த மக்களுக்கெல்லாம் எல்லா குடும்பங்களுக்கும் நிலம் தரப்படுகிறது. லேவியர் குலத்திற்கு மட்டும் கோயிலில் உள்ள வருவாயிலிருந்து பிழைப்பு தரப்படுகிறது, ஏற்பாடு செய்யப்படுகிறது. நிலத்தை தருவது மட்டுமல்ல, எல்லா மக்களும் சமமாக வாழ்வதற்காக சட்டம் தரப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரே சட்டம், சமமான சட்டம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சட்டம், சமத்துவத்தை காத்து வளர்க்கக்கூடிய சட்டம் தரப்படுகிறது. இருந்தாலும் இந்த மக்கள் ஒருவர் ஒருவரை சுரண்டுவார்கள், ஒருவர் ஒருவர் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள், ஒருவர் ஒருவருடைய சொத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள், ஒருவர் ஒருவரை அடிமைப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம், ஒரு முன்னோக்கு மோசேக்கு இருந்தது. அவர் என்ன செய்கிறார்? ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை யூபிலி கொண்டாடப்பட வேண்டும். அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்பட கொண்டாடப்படக்கூடிய யூபிலியிலே மூன்று காரியங்கள் செய்யப்பட வேண்டும். முதல் காரியம் என்ன? அடிமைகளுக்கெல்லாம் விடுதலை. எகிப்திலே அடிமைகளாக இருந்த மக்களை கடவுள் உரிமை குடிமக்களாக வாழ வைத்தாரே, மீண்டும் யாராவது எவருக்காவது அடிமையாக மாறியிருந்தால் யூபிலி ஆண்டிலே அடிமைகளுக்கு விடுதலை. அந்த அடிமைகளுக்கு விடுதலை தருவதற்கு முன்பு என்ன, ஏன் அடிமைகளாக மாறுகின்றார்கள்? தங்களுடைய சொத்துக்களை இழந்து விடுகின்றார்கள். சொத்துக்களை இழந்துவிட்டு அடுத்தவர்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அதனால் யாருடைய சொத்தையாவது யாராவது வாங்கி இருந்தால் மீண்டும் யூபிலி ஆண்டிலே திருப்பி கொடுத்து விட வேண்டும். மூன்றாவதாக, எதற்காக சொத்துக்களை விற்கிறார்கள்? கடன்பட்டிருந்த காரணத்தினால். எனவே கடன்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும். அந்த ஐம்பது ஆண்டுக்கு ஒரு முறை கடன்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சொத்துக்கள் எல்லாம் திரும்பி கொடுக்கப்பட்டு அடிமைகள் எல்லாம் விடுதலை பெற்று எவ்வாறு இந்த பாலஸ்தீன் நாட்டிலே வந்து குடியேறிய பொழுது ஒரு சமத்துவ சமூகமாக வாழ்ந்தார்களோ அதே சமத்துவம் ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்நோக்கோடு லட்சியத்தோடு தான் யூபிலி கொண்டாடப்பட்டது பழைய ஏற்பாட்டில். அந்த யூபிலி உண்மையிலே செயல்படுத்தப்பட்டதா என்று கேட்டால் கொள்கை அளவிலே இருந்ததே ஒழிய நடைமுறையில் அது பல சமயங்களிலே செயல்படுத்தப்படவில்லை. இதனால் தான் இயேசு ஒரு புதிய யூபிலியை கொண்டு வருகின்றார்.
லூக்கா நற்செய்தியிலே பார்த்தீர்கள் என்றால், லூக்கா நற்செய்தி நாலாவது பிரிவிலே நாம் பார்க்கிறோம். என்ன, இயேசு நாசரேத் ஊருக்கு வருகின்றார். தொழுகை கூடத்திலே அவருக்கு அந்த எசாயா இறைவாக்கினருடைய நூல் தரப்படுகிறது. அதை பிரித்து படிக்கின்றார். என்ன வாசகத்தை படிக்கின்றார்? ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைய வேண்டும், பார்வையற்றோர் பார்வை பெற வேண்டும் என முழக்கமிடப்பட வேண்டும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்ப வேண்டும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார். இதுதான் இயேசு. இது இதை வாசித்துவிட்டு என்ன சொல்கிறார்? நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறுகிறது. தானாக நிறைவேறவில்லை, நான் நிறைவேற்றப் போகின்றேன். இதுதான் திருமுழுக்கில் எனக்கு தரப்பட்ட அழைப்பு. ஆண்டவருடைய ஆவி எனக்கு திருமுழுக்கில் இதற்காகத்தான் தரப்பட்டது. புதிய ஒரு யூபிலியை கொண்டு வர வேண்டும். எதன் அடிப்படையில் நாம் இதை சொல்லுகிறோம்? ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டு என்றால் யூபிலி ஆண்டு. ஆனால் இயேசு கொண்டு வந்த யூபிலி ஆண்டு பழைய ஏற்பாட்டு யூபிலியை விட ஆழமானது, விரிவானது. ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய அருள் எது? நம்மை எல்லாம் அவருடைய அன்பு பிள்ளைகளாக அவர் ஏற்றுக்கொண்டது. இதை விட பெரிய அருள் எதுவும் இல்லை. எனவே ஆண்டவர் தரக்கூடிய நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு, இறைவனோடு உள்ள உறவு. நாம் எல்லாரும் ஒரே அப்பா கடவுளுடைய பிள்ளைகள் என்றால் நாம் எல்லாரும் சகோதரர் என்று சொல்லக்கூடிய இறை உறவிலிருந்து பிறக்கக்கூடிய சகோதரத்துவ உறவை அடிப்படையாக கொண்ட ஒரு சமத்துவம். பழைய ஏற்பாட்டிலே ஒரு சமத்துவம் இருந்தது. ஆனால் இந்த இயேசுவினுடைய யூபிலியிலே தரப்படக்கூடிய இந்த சகோதரத்துவ அந்த அடிப்படையில் அமைந்த யூபிலி அல்ல. கடவுளுடைய பிள்ளைகள் நீங்கள், எனவே ஒருவருக்கு ஒரு சகோதரர்கள், நீங்கள் ஒரே குடும்பம். அதனால என்ன, ஏழைகளுக்கு நற்செய்தி. யாரும் வறுமைப்பட்டிருக்க முடியாது. தொடக்க கிறிஸ்தவத்திலே பார்த்தீர்கள் என்றால் யாரும் வறுமைப்பட்டிருக்கவில்லை. ஏழைகள் என்று எவரும் இல்லை, ஏழைகள் கவனிக்கப்பட்டார்கள். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர். அன்றைக்கு ஏராளமான பேர் அரசியல் காரணங்களுக்காக ரோமையருடைய ஆட்சியிலே சிறை செய்யப்பட்டிருந்தார்கள். யாருடைய ஆதிக்கமும் இராது, யாரும் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டார்கள், எல்லாரும் விடுதலையோடு வாழ்வார்கள் என்று சொல்லக்கூடிய சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை.
ஆதிக்க சமூகத்தினுடைய பார்வை அல்ல, சுயமாக சிந்தித்து விழிப்புணர்வு பெறக்கூடிய பார்வை, ஆதிக்கங்களையும் அநீதிகளையும் இனம் கண்டு கொள்ளக்கூடிய பார்வை. அத்தகைய பார்வை பெற்ற மக்களாக இருக்க வேண்டும். அனைத்திற்கு மேலாக ஒடுக்கப்பட்டோர், சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டோர், சமயத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டோர், இனத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டோர், பாலினத்தின் காரணமாக ஒடுக்கப்பட்டோர், எத்தகைய ஒடுக்குமுறையும் ஒடுக்கும் ஒடுக்குமுறையும் இல்லாத ஒரு நலமான சமூகம். இப்படிப்பட்ட சமூகம் தான் இயேசு கொண்டு வந்த யூபிலி சமூகம். ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடி முடிக்கப்படக்கூடிய யூபிலி அல்ல அது. தொடர வேண்டிய ஒரு யூபிலி சமூகம், ஒரு அருள் வாழ்வு அடித்தளத்தை கொண்ட, நாம் இறைவனுடைய பிள்ளைகள் சகோதரர் என்று சொல்லக்கூடிய அந்த அருமையான அடித்தளத்தை கொண்ட ஒரு சமூக வாழ்வு, அதுதான் நம்முடைய எதிர்நோக்கு. இந்த யூபிலி ஆண்டிலே நாம் இத்தகைய ஒரு எதிர்நோக்கை, இறையாட்சி சமூகமாக நாம் வாழ வேண்டிய ஒரு எதிர்நோக்கை நாம் நம்முடைய உள்ளத்திலே ஆழ ஊன்றிக் கொள்வோம். நம்முடைய அழைப்பு ஏதோ ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்துவிட்டு காலை ஐந்து மணி வரை தேர ஊர் முழுவதும் கொண்டு வந்துவிட்டு முடித்து விடுவது அல்ல. அன்றாட வாழ்வில் நாம் எவ்வாறு உண்மையிலேயே ஒரு யூபிலி சமூகமாக வாழ்கின்றோமா? எப்படி வாழ முடியும்? அந்த யூபிலி சமூகமாக வாழ்வதற்கு எதிர்நோக்கு, அந்த எதிர்நோக்கிக்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் என்ன? உள்ளத்திலே என்னென்ன தடையாக இருக்கின்றன? உறவுகளிலே என்னென்ன தடையாக இருக்கின்றன? அமைப்புகளிலே என்னென்ன தடையாக இருக்கின்றன என்று சிந்தித்து சூர்தி சீர்தூக்கி பார்த்து அந்த தடைகளெல்லாம் தகர்த்து எறிந்து உண்மையான ஒரு இயேசுவினுடைய சீடத்துவ சமூகமாக வாழ்வதுதான். ஒரே அப்பத்தை உண்ணுகின்றோம், ஒரே கிண்ணத்திலிருந்து பருகுகின்றோம், நாமெல்லாம் சகோதரர்கள். எனவே இந்த யூபிலி ஆண்டிலே யாரும் யாருக்கும் பகைவர்கள் அல்ல. நம்முடைய பல ஊர்களில் பார்த்தா ஜென்ம பகை, குடும்ப பகை சாமி, அந்த காலத்திலிருந்து ரெண்டு குடும்பம் ஒத்து போகாது. இது என்ன கிறிஸ்துவ சமூகம்? இந்த பகை யாரும் எனக்கு பகைவர்கள் அல்ல. இந்த பங்கை சார்ந்த எல்லாருமே என்னுடைய உறவினர்கள். இந்த பங்கை சார்ந்த எல்லாருமே என்னுடைய குடும்பத்தினர். குற்றங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், தீமை இழைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அவள் என்னுடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர உணர்வை, உறவை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய காலம்தான் இந்த திருநாள் காலம். எனவே எல்லாரும் என்ன வருத்தம் இருந்தாலும், என்ன மனக்காயம் இருந்தாலும், என்ன கோபம் இருந்தாலும், என்ன வெறுப்பு இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் தற்காலிகமாக ஆண்டவரே இந்த வெறுப்பு, கோபம், பகையெல்லாம் உள்ளத்திலிருந்து அகற்றிடணும். தேவையில்லாமல் சுமைகள் நாம சுமந்துட்டு இருக்கோம் நம்முடைய உள்ளத்துல. பகை என்பது நம்மையும் அழிக்கிறது.
வெறுப்பு என்பது நம்மையும் அழிக்கிறது. கோபம் என்பது அளவுக்கு மீறிய கோபம் நம்மையும் அழிக்கிறது. இவற்றையெல்லாம் ஆண்டவர் அகற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய மன்றாடி சுய ஆய்வு செய்து ஒரு புதிய தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். இரண்டாவது, நம்முடைய பங்கு சமூகத்தில் யாரும் யாருக்கும் போட்டி இல்லை, யாரும் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. இந்த உள்நாட்டில் உள்ள பல பங்குகளை பார்த்தா ஆளுங்கட்சி ஒன்று, எதிர்கட்சி ஒன்று. இது அரசியலுக்கு சரியா வரும். அரசியலில் கூட அது நல்லது அல்ல. ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று அல்ல, நல்ல காரியங்களுக்காக சேர்ந்து எல்லா கட்சிகளும் செயல்படுறதான் நலமான அரசியல். அந்த அரசியலுடைய தாக்கம் நம்முடைய பங்கு சமூகம் இருக்க வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் இந்த பங்கினுடைய மக்கள், எல்லாருக்கும் சமமான உரிமை உண்டு, எல்லாருக்கும் கருத்துக்களை சொல்ல வேண்டிய உரிமை உண்டு. அதனால இந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று சொல்லக்கூடிய இரு பிரிவுகள் இருந்தால் அந்த பிளவை நாம தகர்த்தறிந்து எல்லாரும் இணைந்து பயணிப்போம். நாம் எல்லாரும் ஒரே பங்கை சார்ந்தவர்கள், ஒரே பங்கு சமூகத்தை சார்ந்தவர்கள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி என்று சொல்லக்கூடிய அந்த உறவை நாம் புதுப்பித்துக் கொள்வோம். அப்போதான் உண்மையான கிறிஸ்துவ சமூகம் இருக்க முடியும். மேலும் இந்த இறையாட்சி சமூகத்தில் ஆதிக்கம் என்று கிடையாது. யாரும் யார் மீதும் ஆதிக்கம் செலுத்த முடியாது. ஒருவர் ஒருவரை ஊக்கப்படுத்த வேண்டும், ஒருவர் ஒருவரை தட்டி கொடுக்க வேண்டும், ஒருவருடைய சாதனைகளை பார்த்து பெருமைப்பட வேண்டும். இதுதான் உண்மையான கிறிஸ்துவ சமூகம், இறையாட்சி சமூகம். எனவே யாரும் யார் மீது ஆதிக்கம் செலுத்துவது, மட்டம் தட்டுவது, அடக்கி வைப்பது, அச்சுறுத்துவது என்பதெல்லாம் நலமான ஒரு யூபிலி சமூகத்தினுடைய எதிர்நோக்கு சமூகத்தினுடைய அடையாளங்கள் அல்ல. நாம் எல்லாரும் உண்மையிலேயே அந்த ஆதிக்கங்கள், பணத்தை வைத்துக் கொண்டு ஆதிக்கம் செலுத்துறவங்க, பதவியை வைத்துக் கொண்டு ஆதிக்கம் செலுத்துறவங்க, படிப்பை வைத்துக் கொண்டு ஆதிக்கம் செலுத்துறவங்க, இப்படி ஆதிக்கங்களுக்கு இங்கே இடம் இல்லை. பணம் இருக்கா, நாலு பேரை உதவி செய்து வளர்த்து விடு, அதுக்காக தான் பணம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதவி இருக்கா, நாலு பேரை ஆற்றல் படுத்து தூக்கி விடு, ஒன்னால நாலு பேர் வளரட்டும், அதுதான் உண்மையான கிறிஸ்துவ சமூகம். படிப்பு இருக்கா, படிப்பு இல்லாதவங்களுக்கு எவ்வாறு நீ அறிவொளியை தர முடியும் என்று சிந்தித்துப்பார். உனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை சிறப்புகளும் பெருமைகளும் வளமையும் நாலு பேருக்கு பயன்பட்டாதான் அர்த்தம் இருக்கிறது. அதனால இந்த சுரண்டல் தன்மை, ஏனையோரை அச்சுறுத்தி அடக்கி வைக்கக்கூடிய தன்மை, அதெல்லாம் நம்ம நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள், யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் சகோதரர்கள். துணிந்து நம்முடைய கருத்துக்களை சொல்வோம். நம்முடைய குடும்பத்திலும் சரி, நம்முடைய சமூகத்திலும் சரி. குடும்பத்தில் அப்பா தந்தை ஆதிக்க மனிதர் அல்ல. குடும்பத்தில் முடிவெடுக்கும் பொழுது கணவனும் மனைவியும் முடிந்தால் பிள்ளைகளையும் சேர்த்து முடிவெடுப்போம். அதுபோல பங்கு சமூகத்திலும் எல்லாரும் இணைந்து வந்து ஒருத்தர் ஒருத்தருடைய கருத்துக்களை கேட்டு பேசாம இரு, நீ அதை என்று அடக்கி அதட்டி வைக்காமல் எல்லாருக்கும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை வழங்கி எது நல்லது, எனக்கு எது நல்லது என்று அல்ல, எங்களுக்கு எது நல்லது என்று அல்ல, எல்லாருக்கும் எது நல்லது. குறிப்பாக பாமர மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, எதிர்நோக்கு இழந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வோடு சேர்ந்து சிந்திப்போம். அப்படி சிந்தித்தால் நிச்சயமாக ஆண்டவருடைய அருள்காவல் புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக நமக்கு நிறைவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நலமான சமூகமாக நாம் வாழ வளர இந்த திருப்பலி வழியாக நாம் எல்லாரும் இணைந்து மன்றாடுவோம்.